அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நாம் கற்றுக்கொள்ளப் போகும் முத்திரை கருட முத்திரை. மகாவிஷ்ணுவின் வாகனம் கருடன். இது பார்ப்பதற்கு கழுகு போல தோன்றினாலும் கழுத்தில் உள்ள வெண்மை நிறம் இதனை அடையாளம் காட்டிவிடும். கருடனை கருடாழ்வார் என வைணவர்கள் போற்றி வணங்குவர். மகாவிஷ்ணுவின் பெரிய திருவடி என்று போற்றப்படுபவர் கருடாழ்வார். பெருமாள் கோயிலில் மூலவரை வணங்குவதற்கு முன் கருடாழ்வாரை வணங்க வேண்டும் என்பது நியதி. பெருமாளை கருட வாகனத்தில் சேவித்தவர்களுக்கு மறுபிறவி கிடையாது என்பது வைணவர்களின் நம்பிக்கை. கோயில் கும்பாபிஷேக நேரத்தில் கருடன் வட்டமிட்டால் நாடு சுபிட்சம் பெறும் என்பது ஐதீகம். வலதுகை உடல் பக்கமும் இடதுகை வலதுகை மேல் வைத்து இரு கட்டை விரல்களையும் கோர்த்து மற்ற விரல்களை பறவையின் சிறகு போல விரித்து வைப்பது கருட முத்திரை. கண் பார்வையை தெளிவாக்க கருட முத்திரை உதவும். நெஞ்சுக்கு நேராக கருட முத்திரை வைத்து விரல்களை சிறகு போல் அசைத்தால் இரத்த அழுத்தம் சீராகும், கண் பார்வை கூர்மை பெறும், நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும், இரத்த ஓட்டம் மேம்படும், உடலின் ஆற்றல் அதிகரிக்கும், செரிமான சக்தி மேம்படும். உணவு உண்ணும் முன் வெறும் வயிற்றில் 5 முதல் 10 நிமிடங்கள் இந்த முத்திரை செய்தால் நல்ல பலன் உண்டாகும். உடல் புத்துணர்ச்சி பெறும், சோர்வு நீங்கும், விரக்தியான மனநிலையை சரி செய்யும், உடலும் உள்ளமும் புத்துணர்வு பெறும், வயிற்று வலி நீங்கும். இத்தகு சிறப்பு வாய்ந்த கருட முத்திரையை தினமும் செய்து பலன் பெறுங்கள். நன்றி.